பெரிய மலைகளையும் நுரைக்கடலையும் 14 உலகத்தையும் பெற்றெடுத்த அபிராமியே, மணம் வீசும் பூவை அணிந்த குழலுடையவளே, உன்னுடைய திருமேனியை இடையுறாத சிந்தையிலே தியானிப்பவர் சகலத்தையும் தருகின்ற கற்பக மரத்தின் நிழலையும் பெற்று இன்புறுவர். இடைவிடாது தோன்றும் மானிடப் பிறவியும் இல்லாமல் போவர். அத்தகைய பல பிறவிகளில் பெற்றெடுக்கும் மானிட தாயாரும் இல்லாமல் போவார். என்றும் நிலையாகிய தாய் நீயே.
தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயரின்றி முங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவராழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே.